சட்டம் சம்பந்தமான இது கஸ்தூரி, சினிமா நடிகை கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இதில் மதுரை உயர் நீதிமன்றத்தில் நானே எதிர்பார்க்கலை. காரணம், இந்த தீர்ப்பை கொடுத்தவர் வந்து ஆனந்த் வெங்கடேசன். அவர் மேலே ரொம்ப மரியாதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல வழக்குகளை தாமாக முன் வந்து எடுத்து இன்றைக்கி பொன்முடியெல்லாம் உள்ளே போகிற அளவுக்கு கொண்டு வந்தது அவர் தான். பல வழக்குகளை அவர் தானாக முன் வந்து எடுத்திருக்கார். அதனால் அவருக்கு நம்முடைய மரியாதை எப்போவுமே உண்டு. ஆனால் இது சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் கஸ்தூரிக்கு வந்து அவர் முன்ஜாமீன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த இந்து மக்கள் கட்சின்னு அதில் அர்ஜுன் சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மகன், அவர் இந்த நக்கீரங்கோபால பேசினாருன்னு அவருக்கும் முன்ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. இது சட்டம் ரீதியான விஷயம். ஆனால் ரெண்டு ஜட்ஜுங்களும் ரொம்ப நல்ல நீதிபதிகள், ரொம்ப நல்ல ரெண்டு தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகள் மிக மிக நல்லவங்க. இன்னொரு நீதிபதி பார்த்தீங்கன்னா அவர் வழக்கறிஞராக இருந்து வந்தவர். ரெண்டு பேருமே நல்ல நீதிபதிகள். ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு முன்ஜாமீன் மனு சம்பந்தமாக சொன்ன தீர்ப்பில் எனக்கு சட்டப்பூர்வமான சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் கருத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ கஸ்தூரி அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ஒரு இனத்தையே தப்பாக பேசினது தப்பு, அதனால் முன்ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச சட்டத்தை சொல்கிறேன். நான் 35 வருஷம் ஆச்சு, நான் சட்டம் படித்தது 35 வருஷம். அதனால் இந்த நீதிபதிகளுக்கு முன்னாடியே நான் சட்டம் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு பின்னாடி தான் அவங்க படிச்சிருப்பாங்க. இருந்தாலும் நீதிபதிகள் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஆனால் சட்டம் என்ன சொல்கிறது, இதுதான். ஒரு ஜாமீன் கொடுக்கும்போது, முன்ஜாமீன் கொடுக்கும்போது, நான் முன்னாடி பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு கேஸில் ஆஜரானேன். அப்போ ஆஜராகும்போது அது ஒரு கொலை வழக்கு. நாங்கள் வந்து இன்டர்வீனராக, அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்டர்வீனர் வக்கீலாக நான் போனேன். அப்போ எதிர் வக்கீல், குற்றவாளிக்கு சாதகமாக உள்ள வக்கீல். அப்போ அவர் ஆர்கியூ பண்ணார். அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, நான் வந்து புகார்தாரர் விஷயமாக வந்திருக்கேன். காரணம், இது ஒரு கொலை வழக்கு, கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிங்கும்போது ஜட்ஜை என்னை பார்த்து கேட்டார், வழக்கை பற்றி பேசாதீங்க, ஜாமீனை பற்றி பேசுங்கன்னார். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது? எல்லாருமே ஜட்ஜுங்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். வழக்கை பற்றி யார் பேசணும்? விசாரணை கோர்ட்டு தான் பேசணும். வழக்கை பற்றி யார் பார்க்கணும்? விசாரணை கோர்ட்டு தான் பார்க்கணும். இது வந்து பெயில் கோர்ட்டு, ஜாமீன் கோர்ட்டு. ஜாமீன் கொடுக்கணுமா வேண்டாமா, அதுதான் ஒரே இது. விஷயத்தை இதுக்கு வாங்க, ஜாமீன் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் சொல்லுங்கள் அப்படிங்கிற. ஸோ இப்படித்தான் கேட்பாங்க. வழக்கை பற்றி பேசவே கூடாது.
எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, இப்போ வரைய நீதிபதிகள்லாம் மன்னிப்பு கேளுங்கிறாங்க, stalin ஐ பற்றி பாராட்டி ஒரு மீட்டிங் போட்டு பேசுங்கிறாங்க. இதெல்லாம் சட்டத்தில் எங்கே இருக்குது? வழக்கை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. உங்களுடைய இது ஜாமீன் தான் கேட்பாங்க ஜட்ஜுங்க. இல்லை இப்போ பிபி சொல்லுவார், அரசாங்க வக்கீல், இல்லை அவரை கைது செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கும்போது ஆங்கிலத்தில் கேட்பார், is custodial interrogation is நெசசரின்னு கேட்பார். Is custodial interrogation necessary? காவல்துறை கைது பண்ணி விசாரிப்பதற்கு இந்த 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 வழக்கில் அவசியம் இருக்கிறதா? அது ஒன்று தான் பார்ப்பாங்க ஜட்ஜுங்க. என்ன கேட்கணும்? முன்ஜாமீன் கேட்டால் அவர் தப்பு பண்ணிட்டாரு, வழக்கு பதிவு பண்ணிட்டீங்க, ரைட்டு. ஆனால் கைது பண்ணி விசாரிக்க வேண்டிய அவசியம் இந்த வழக்கில் இருக்கா? இந்த கேள்வியை தான் கேட்கணும். யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, என்னென்னு கேட்குறாங்களே. அதனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன கிரண் கோபாலை பற்றி அவர் பேசினார், அர்ஜுன் சம்பத்து பையன், மன்னிப்பு கேளுன்னாரு ஜட்ஜு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீதிபதி, அதை வக்கீல் விவரமானார், நீதிபதி கேட்டுக்கொண்டதன் பேரில் மன்னிப்பு கேட்கிறேன். உடனே நீதிபதி சொல்லிட்டேன், நான் கேட்டுக்கொண்டதெல்லாம் போடாத, நீயா மன்னிப்பு கேளுன்னாரு. நானாக மன்னிப்பு கேட்க முடியாதுன்ட்டு ஜெயிலுக்கு போயிட்டார். எவ்வளோ பெரிய அசிங்கம்.
அது சம்பந்தமா நான் எந்த இடத்தையும் மன்னிப்பு கேட்க மன்னிப்பு கேட்பீங்களா? இது பொது வெளியில மன்னிப்பு கேட்க சொன்னா கேட்பீங்களா?
இந்த வேலை கட்ட பஞ்சாயத்து வேலைலாம் நீதிமன்றம் பண்ணணுமா? நீதிபதிகள் பண்ணணுமா? யாரை தாக்கி பேசினார் நக்கீரன் கோபால்? அவருடைய பேக்ரவுண்டு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அவரே வந்து ஜேர்னலிசத்தை மோசமாக உபயோகப்படுத்துகிறவர், பிளாக்மெயிலிங் ஜேர்னலிசம் இதை பண்ணிக்கிட்டு இருக்கு. அவரை பேசிட்டார், ரைட்டு. ஆட்களை ஏன் பார்க்குறீங்க? பேசிட்டார் இல்லை, வழக்கு பதிவு செஞ்சிட்டீங்கல்ல, ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு ஒருத்தர் பேசுனா உள்ள தள்ளிடுவீங்களா? ஒரு தனி மனிதரை பேசுனா உள்ள தள்ளிடுவீங்களா? ஜாமீன் கிடையாதா? சுப்ரீம் கோர்ட்டை 1000 தடவை சொல்கிறாங்களே, எந்த நீதிபதியும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. பர்சனல் ரிமார்க்ஸ் எதையுமே அதில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே. ஜாமீன் இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்களா? ஒரு ஜட்ஜு சொல்கிறாரு, stalin ஐ பற்றி மேடை போட்டு பாராட்டி பேசுங்கிறார். ரொம்ப ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்குது. அதைத்தான் சொல்கிறேன். நீதிமன்றங்கள் பழைய விஷயங்கள், பழைய வழக்குகளில் என்ன நடந்ததுங்கிற மெரிட் ஆஃப் the கேஸை பேசவே கூடாதுங்க. ஒரு ஜாமீன் வழக்கை விசாரிக்கும் எந்த நீதிபதியும் மெரிட் ஆஃப் the கேஸை பேசவே கூடாது. எல்லா ஜட்ஜ்மெண்ட்டையும் எடுத்து படிச்சு பாருங்கள், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுங்கள்லாம் எடுத்து பாருங்கள். நீங்கள் எதோ வழக்கை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? நீங்கள் வந்து விசாரணை கோர்ட்டு இல்லை, நீங்கள் இது தப்புன்னு சொல்கிறீங்க, ஒரு இனத்துக்கு எதிராக பேசுன அதை நீங்கள் சொல்ல முடியாது, சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. உங்களுக்கு கீழே இருக்கிற விசாரணை கோர்ட்டு தான் அதை பற்றி பேசணும். சட்டம் இதைத்தானே சொல்லுது. இப்படியெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பீங்க. இந்த அப்போ 2 பேரும் சுப்ரீம் கோர்ட் போக போகிறாங்க, நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டு பெயில் கொடுக்க போகிறாங்க. அப்போ உங்களுடைய தீர்ப்புக்கு என்னாச்சு? மிகவும் வேதனையாக இருக்கிறது. தீர்ப்பின் தரம் இந்த அளவுக்கு தாழ்ந்துக்கிட்டு போகுதுங்கிறது தான். நான் யாருக்காகவும் சப்போர்ட் பண்ணல. கஸ்தூரினா யாருன்னே தெரியாது, கண்ணால் பார்த்ததில்ல. அர்ஜுன் சம்பத்தினா யாருன்னு தெரியாத, ஒரு பையனையும் நான் பார்த்ததில்லை. ஆனால் நான் சட்டப்பூர்வமாக பேசுகிறேன். எல்லோரும் தங்களுடைய பணியை ஒழுங்காக செய்யுங்க. நீதிபதிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சட்டத்தை சொல்கிறதைத்தானே நீங்கள் செய்ய முடியும். இதெல்லாம் நீங்கள் இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி வழக்கு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புக்கு என்ன மதிப்பு இருக்குது? எல்லாத்தையும் உள்ளது இருந்தீங்கன்னா என்ன மதிப்பு இருக்குது? அதனால் முதல்ல ஆளுங்களை பார்க்கணும், உள்ளே போக வேண்டிய ஆளான்னு. படித்தவன் நல்ல இதில் இருக்கிறவங்க கூட ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டுவான். உடனே 15 நாள் இது உடனே நீங்கள் அனுப்பிடுவீங்களா? ஜெயிலு கிடையாது, இது கிடையாது, பெயிலு கிடையாது, இது கிடையாதுன்னு அனுப்பிடுவீங்களா? அப்போ சட்டத்தின் பரிமாணத்தை மட்டுமில்லை, சமூகத்தின் பரிமாணத்தையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் நீதிபதிகள். சமூகத்தில் என்ன பரிமாணம், எந்த சூழ்நிலையில் அந்த குற்றம் செய்யப்பட்டது, போலீஸ்காரன் ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சுக்கிட்டு அப்ஜெக்ஷன் அப்ஜெக்ஷன் தான். அன்னைக்கு என் மேலே குற்றச்சாட்டு வரும்போது இதே அரசாங்க இவங்கெல்லாம் வந்து இவர் உள்ள தள்ளணும்னா கேட்டாரே, சுதந்திரங்கிற இது எதுக்கையா உள்ள தள்ளணும் கேட்டாரே. அந்த கேள்வி இப்போ கேட்க மாட்டேங்கிறீங்களே யாருமே. கேட்டாரே, என்ன தப்பு பண்ணார் உள்ள தள்ளணும்? கொலை கேஸ் பிடிச்சி உள்ளே போட போகிறீங்களா? உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி கொடுத்தவரை உள்ளே தள்ளுவீங்களா? ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர் வரக்கூடாது, வர மாட்டாருன்னு சொன்னார். அப்படிப்பட்ட நீதிபதிகளை தானே தேடுறோம். சட்டம் தெரிந்த நீதிபதிகள் வாங்க, இதெல்லாம் ரைட்டாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தீர்ப்பை விமர்சிக்கிறங்கிறதெல்லாம் இல்லை, சமுதாய பொறுப்பு எல்லாத்துக்குமே இருக்குது. நாளைக்கு எல்லோரும் ஒவ்வொருத்தர் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசி மாட்டிக்குவாங்க. எல்லாத்தையும் ஜெயிலில் தள்ளினீங்கன்னா என்ன ஆகும்? ஜெயிலுங்கிறது எப்படி இருக்கும், உள்ளே என்னென்ன மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் நீதிபதிகளுக்கு நல்லா தெரியுமே. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் சம்மந்தம் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பலாமா?